SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 25ஆம் நாள், மே மாதம் 8 வியாழக்கிழமை மாலை 3:16 வரைக்கும் வந்து ஏகாதசி திதி, பிறகு துவாதசி திதிங்க. இன்று முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்று அவ்வளவா யோகம் நல்லா இல்லை, ஓகேங்களா. நல்ல நேரம் காலை 10:30 to 12, மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும். சூலம் தெற்கு. பரிகாரமா தைலத்தை வந்து தானமா கொடுத்துருப்பாங்க, மிக சிறப்பு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் மூலமாக சில கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பெரிய லெவலில் முதலீடுகள் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில வாய்ப்புகளும் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வரும். உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலுமே ரியல் எஸ்டேட் தொழில பெரிய லெவலில் இன்னைக்கு முதலீடு பண்ணாதீங்க. ரிஷபராசிக்காரங்க சில மனசுல வந்து சில முயற்சிகள் எல்லாமே எடுக்கலாமா? தொழில் சம்பந்தமான முயற்சி. ஆந்தியே வந்து ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கோம், இதை விட்டு வந்து வேற ஒரு வேலை பார்க்கலாமா? இல்லை அப்படின்னா நம்ம ஃபேமிலி வந்து இந்த இடத்துல இருக்கு, வாடகை வீட்டில் இருக்கோம், வேற ஒரு இடத்துக்கு மாறலாமா? இதை சார்ந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய பேச்சு திறமைகள் வெளிப்படும். அதே நேரத்துல மனசு சார்ந்த சில விஷயங்கள் எல்லாமே பேச்சு வழியா வருங்க, ஓகேங்களா. அதனால ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. நண்பர்கள்ட்ட வந்து ரொம்ப ஓப்பனா பேசுறேன்ட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்கன்னா அதன் மூலமாக சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கடகராசிக்காரர்கள் வந்து இன்று புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. நீங்க சுறுசுறுப்பா எல்லா வேலைகளும் பார்ப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆஃபீஸ்ல எல்லா வேலையும் வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதனால ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. இந்த வேலை முடிகிறதுக்குள்ள அடுத்த வேலை அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று பயணங்கள் இருக்குங்க. தொழில் சம்பந்தமான ஒரு பயணத்துக்கு வந்து நீங்க போவீங்க, ஓகேங்களா. அப்போ அதற்கான செலவுகள் இருக்கு. அதே நேரத்தில் அந்த தொழில் மூலமாக ஒரு லாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். ஆனால் அந்த லாபத்தை வந்து நீங்க கரெக்டா சேஃப்டி பண்ணி வைக்கணும், ஓகேங்களா. அந்த லாபத்தை செலவு பண்றது வந்து முதல் ஆளா வந்து நீங்க இருக்க போறீங்க, ஓகேங்களா. அப்போ கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று விரயங்கள் அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமான விரயம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு விரயம் வந்துடும். தொழிலுக்காக வந்து ஒரு கார் வாங்கி வச்சிருக்கோம், இல்லை வந்து ஒரு பைக் ஒன்று வாங்கி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பைக் வந்து இன்னைக்கு ஒரு செலவு வைக்கும். அதற்கான செலவுகள் மூலமாக விரயங்கள் அதிகமாக இருக்கு. தொழிலில் பெரிய அளவில் முதலீடுகள் வந்து இன்னைக்கு பண்ணாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரும். உயர் பதவிகளும் இன்னைக்கு தேடி வரும். மிக மிக சிறப்பான நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து தொழில் சார்ந்த சில சிக்கல்கள் எல்லாமே இருக்கு. அதே நேரத்தில் எதிர்பாராத ஒரு பயணம் இருக்கு. அந்த பயணத்தில் சிறு சிறு தடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்று இருக்கின்றது. ரொம்ப கவனமா பார்த்து பயணத்தை இன்னைக்கு பண்ணுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்தில் பெரிய லெவலில் வந்து தொழிலையோ வியாபாரத்திலேயோ முதலீடு வந்து இன்னைக்கு பண்ணாதீங்க.
இன்று அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கும்பராசிக்கு வந்து இன்னைக்கு கடன் மூலமாக சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. பழைய கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடன் வந்து வசூல் பண்றதுக்காக வந்து நம்ம போகலாம், நம்ம பேசலாம்னா அதன் மூலமாக பிரச்சனை பெருசா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க கும்பராசிக்காரங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராசம் இருக்கிறனால ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. மீன ராசிக்கு இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள். ஓகேங்களா? நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதே டயத்துல வந்து நீங்க கரெக்டா பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த நபர்களுக்கு வந்து உதவிகள் நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த உதவியை வந்து அவங்க மனசுல வச்சுக்குவாங்களா? அதே மாதிரி தாங்க பார்த்து பண்ணுவோம் எப்பவுமே. ஓகேங்களா? நம்ம உதவிகள் எல்லாமே பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம மேல வந்து ஒரு பெரிய வேற லெவலில் ஒரு கான்ட்ரவர்சியா சில விஷயங்கள் எல்லாம் பேசிடுவாங்க. இதன் மூலமாக தொந்தரவுகள் வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.